IBC Tamil செய்திகள்.
பிரித்தானியாவில் இருந்து உங்கள் உறவுகளுக்கு இலங்கையின் எப்பாகத்திற்கும் இப்பொழுது ஸ்பாட் ஆன் மணி மூலம் பணம் அனுப்ப முடியும்.
யாழ்ப்பாணத்தில் ராணுவம் கையகப்படுத்தியுள்ள காணிகளை விடுவிப்பதாக ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அறிவித்த போதும் ராணுவம் மக்களை காணிக்குள் செல்ல அனுமதிக்கவில்லை. இதனால் தமது காணிகளை மீட்க வந்த காணி உரிமையாளர்கள் மாலை 4 மணி வரையில் காத்திருந்த போதிலும் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கில் 1000 ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகளை மீள மக்களிடம் கையளிப்பதாக ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன முல்லைத்தீவில் வைத்து தெரிவித்திருந்தார். இதன்படி யாழ் வலிவடக்கில் 45 ஏக்கர் காணி விடுவிப்பதாக தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக கைதடி தெற்கில் 30 ஏக்கர் காணிகளும் ஒட்டகப்புலத்தில் 15 ஏக்கர் காணிகளும் விடுவிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து காணி உரிமையாளர்கள் தமது காணிகளை பார்ப்பதற்கு சென்றிருந்தனர். எனினும் ராணுவம் காணிக்குள் செல்லவிடாது அவர்களுக்கு தடை விதித்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த காணிகள் நாளையே விடுவிக்கப்படும் என ராணுவத்தினர் தெரிவித்தனர். இதனால் மாலை 4 மணி வரை காத்திருந்த மக்கள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக IBC தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.